வணக்கம். 1/2/2026 மத்திய பட்ஜெட்டில் 60 வயது மூத்த குடிமக்கள் மற்றும் முதியவர்களுக்கு ரயில் கட்டண தள்ளுபடி சலுகை சார்ந்து ஹாப்பி நியூஸ் குறித்து தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. இது குறித்த விவரத்தை பார்ப்போம். நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரயில் கட்டண உயர்வால் பாதிக்கப்பட்டுள்ள மூத்த குடிமக்கள் கொரோனா காலகட்டத்தில் நிறுத்தப்பட்ட ரயில் கட்டண தள்ளுபடி மீண்டும் எதிர்பார்க்கிறார்கள். இந்த சலுகை மீண்டும் கொண்டு வரப்படுமா என்று காத்து கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. 2026-2027 நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட்டை வரும் பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதியன்று மத்திய நிதியமைச்சர் NirmalaSitharaman அவர்கள் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்ய இருக்கிறார். இந்த பட்ஜெட் நாடு முழுவதும் உள்ள பல்வேறு தரப்பினர் எதிர்பார்ப்புடன் காத்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் மூத்த குடிமக்கள், குறிப்பாக 60 வயதிற்கு மேற்பட்டோர் ரயில் பயண கட்டண சலுகை குறித்து நம்பிக்கையுடன் காத்து கொண்டிருக்கிறார்கள். சமீபத்தில் இந்திய ரயில்வே பயண கட்டணங்களை உயர்த்தியிருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் முதியோர் மத்தியில் இந்த உயர்த்தப்பட்ட பயண கட்டணங்கள் கவலை அதிகரித்தது. 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 26ஆம் தேதி முதல் 215 கிலோமீட்டருக்கு மேல் பயணம் செய்வோருக்கு ரயில் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. பொது பிரிவில் ஒரு கிலோமீட்டருக்கு 1 பைசா கூடுதலாகவும், மெயில் மற்றும் எக்ஸ்பிரஸ் ரயில்களில் நான் ஏசி மற்றும் ஏசி பிரிவில் ஒரு கிலோமீட்டருக்கு 2 பைசா கூடுதலாகவும் வசூலிக்கப்படுகிறது. இதன் மூலம் சுமார் ரூபாய் 400 கோடி ரூபாய் கூடுதல் வருவாய் கிடைக்கும் என்று ரயில்வே தரப்பில் கணக்கீடு செய்யப்பட்டது. ஆனால் இந்த கட்டண உயர்வு குறிப்பாக நிலையான வருமானம் இல்லாத முதியவர்கள், மூத்த குடிமக்கள் பயணிகளுக்கு நேரடி பாதிப்பை ஏற்படுத்துகிறது. முந்தைய காலத்திற்கு முன்பாக மூத்த குடிமக்களுக்கு ரயிலில் பயணம் செய்ய தள்ளுபடி வசதி கொடுக்கப்பட்டிருந்தது. அதாவது 2019ஆம் ஆண்டு வரையில் 60 வயதிற்கு மேற்பட்ட ஆண்களுக்கு 40% கட்டண தள்ளுபடியும், 58 வயதிற்கு மேற்பட்ட பெண்களுக்கு 50% கட்டண தள்ளுபடியும் வழங்கப்பட்டது. தூர பயணம் செய்வோருக்கு எளிதாக இது இருந்தது. 2020ஆம் ஆண்டு கொரோனா பரவல் காரணமாக இந்த சலுகை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. அப்போது பயணிகள் எண்ணிக்கை குறைந்தது. ரயில்வேயினுடைய நிதி நிலைமை பாதிக்கப்பட்டது காரணமாக கூறப்பட்டது. தற்போது நிலைமை மாறியிருந்தாலும் ரயில்கள் வழக்கம் போல இயங்கி வருகிறது. இந்த சலுகை இதுவரை திரும்ப வழங்கப்படவில்லை. எனவே முதியவர்கள் மத்தியில் இது ஏமாற்றத்தை உருவாக்கியது.
ஓய்வு பெற்ற பின்பு வருமானம் குறைவாக இருக்கக்கூடிய நிலையில் மருத்துவம், ஆன்மீக பயணம், குழந்தைகளை சந்திப்பது போன்ற தேவைகளுக்காக முதியவர்கள் அடிக்கடி பயணம் செய்ய வேண்டிய தேவை உள்ளது. இதனால் உயர்ந்து வரக்கூடிய கட்டணம் அவர்களுக்கு கூடுதல் சுமையாக மாறியது. இதன் காரணமாக 2026ஆம் ஆண்டு தாக்கல் செய்யக்கூடிய பட்ஜெட்டில் ரயில் டிக்கெட் தள்ளுபடி மீண்டும் வழங்கப்படும் என்று நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். இந்த கோரிக்கை நிறைவேற்றப்பட்டால் கோடிக்கணக்கான மூத்த குடிமக்களுக்கு பெரும் நிவாரணமாக அமையும். ரயில் டிக்கெட் கட்டண தள்ளுபடி வழங்கப்படுமா என்பது சார்ந்து அதிகாரபூர்வமாக அறிவிப்பு வெளிவரவில்லை. இது வெறும் வியூகங்கள் மட்டுமே. இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.